ஈரோடு மாவட்டம் பவானி அருகே குழந்தைகளுக்கான மாரத்தான் போட்டியை முறையாக நடத்தாத நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை முற்றுகையிட்டு பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சித்தோடு பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் தனியார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சிறார்களுக்கான மினி மாரத்தான் போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் முறையாக ஓடுபாதை, பாதுகாப்பு வசதி உட்பட எந்த வசதிகளும் செய்யப்படாமல் பல்வேறு குளறுபடிகளுடன் போட்டி நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை முற்றுகையிட்டு பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போட்டியில் பங்கேற்க ஆர்வத்துடன் வந்த சிறார்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.